ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, சேமியா வச்சு மிக்சர் எப்படி பண்ணுறதுனாங்க பார்க்க போகிறோம். கை வலிக்க பிழியணும்லாம் அவசியம் இல்லை. ஒரு கால் மணி நேரம் இருந்தாலே ஈஸியாக மிக்சர் செஞ்சு எடுத்துடலாம். வாங்க அதை ஈஸியான முறையில் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். சேமியா மிக்சர் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. சேமியா ஒரு கப் எடுத்திருக்கேன். பாயாசம்லாம் செய்வோம்ல, அந்த சேமியா தான். கருவேப்பிலை ரெண்டு கொத்து, பூண்டு பல் ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு, அது தோலோடய எடுத்து வச்சு இதை தட்டி போடணும். வேர்க்கடலை ஒரு ஐம்பது கிராமு, பொட்டுக்கடலை ஒரு இருபத்தஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாங்க. ஒரு கப்பு சேமியா எடுத்திருக்கோம், ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துடலாம். இது நல்லா சூடாகணும். நல்லா கொதிக்கட்டுங்க, வெயிட் பண்ணுவோம். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் எதுக்காக சேர்க்குறோம்னா, அந்த சேமியா போட்டு அது பிடிக்கும் ஒன்னோட ஒன்று, அதுக்காக அதை சேர்க்குறோம். டேபிள் சால்ட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் சேமியா சேர்த்துடலாம். சேமியா சேர்த்துட்டு ஒரு அரை வேக்காடு மட்டும் வேகட்டுங்க, ரொம்ப நல்லா வேகக்கூடாது. ஒரு மூணு நிமிஷம் வெந்தாலே போதும். வெயிட் பண்ணுவோம். பாருங்க, பாதி வேக்காடு வெந்துருச்சு. இன்னும் இந்த அளவுக்கு வெந்தாலே போதும். இதை தண்ணியை வடிகட்டிடுவோம். இது மாதிரி ஒரு வடிகட்டுற பாத்திரத்துல வடிகட்டி எடுத்துடலாம். கீழே ஒரு பாத்திரம் வச்சிருங்க தண்ணி வடிகிறதுக்கு. இது கொஞ்சம் வளவளப்பு தன்மை இருக்கும் சேமியா, அதனால இதுக்கு மேலே கொஞ்சம் பச்சை தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி நல்லா வடிட்டுங்க, வெயிட் பண்ணுவோம். ஒரு இடிகள்ல பூண்டை தட்டி எடுத்துடலாங்க. தோலோடய தட்டிக்கோங்க, தோலை நீக்க வேண்டாம். பாருங்க, இந்த மாதிரி தட்டிக்கிட்டா போதும். ரொம்ப நைஸா தட்ட வேண்டாம், மிச்சருக்கு தானே போட போறோம், அதனால இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இது எண்ணெயில பொரிச்சு எடுக்கணும். சேமியாவில் நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சுங்க, இந்த மாதிரி இருக்கணும். பாருங்க, எண்ணெய் சேர்க்க வந்து நல்லா உதிரி உதிரியா இருக்கு. ஒரு கடாயில எண்ணெய் ஊற்றி வச்சிருங்க. இது நல்லா சூடாயிருச்சு எண்ணெய். இப்போ நம்ம சேமியா எடுத்து வச்சிருந்தாலும் அதை சேர்த்துடலாம். பாருங்க, இது மாதிரி உதிரி உதிரியா போடும் போதே போடுங்க, ஒண்ணுக்கு மேல ஒண்ணு போட்டுறாதீங்க.
ஒரு சைடு வெந்ததையும் திருப்பி விட்டுறலாம், உடனே திருப்பாதீங்க. பாருங்க, பார்க்கவே மிக்சர் மாதிரியே தான் இருக்கும், டேஸ்ட்டும் மிக்சர் மாதிரியே தான் இருக்கும். ஒரு சைடு வெந்துருச்சுங்க, இப்போ திருப்பி விட்டுறலாம். அவ்வளோதாங்க. இது ரொம்ப செவக்கெல்லாம் தேவையில்ல, லைட்டாக செவந்தாலே போதும், மொறுமொறுப்பு இருக்கும். பாருங்க, செவந்துருச்சு, எடுத்துடலாம். இந்த அளவுக்கு செவந்தாலே போதும். அதே கடாயிலேயே வேர்க்கடலை நம்ம எடுத்து வச்சிருந்தோம்லாங்க, அதை வறுத்துடலாம். நட்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், பாதாம் முந்திரி எல்லாம். நான் இன்னைக்கு இது மட்டும் தாங்க சேர்க்கிறேன், வேர்க்கடலை கடை பொட்டுக்கடலை மட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சுங்க, இப்போ எடுத்துருவோம். இப்போ பொட்டுக்கடலை சேர்த்துடலாம். இந்த மாதிரி வந்ததுமே எடுத்துருவோங்க, லைட்டாக செவந்துருச்சு. இப்போ பூண்டு எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை தட்டி வச்சிருந்தோம்ல, அதை இதில் சேர்த்து பொரிச்சிடலாம். இது மாதிரி கரண்டிலே வச்சுக்கோங்க, எடுத்துருவோம். மிக்சர் எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சுங்க. ஒரு அகலமான பாத்திரத்துல சேர்த்து இது மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. லைட்டாக, ரொம்ப தூள் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம வேர்க்கடலை பொட்டுக்கடலை இதெல்லாம் வறுத்து வச்சிருந்தோம்ல, கருவேப்பிலை எல்லாம் இதெல்லாம் சேர்த்துருவோம். மிளகாய்த்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள். காரம் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஆல்ரெடி வந்து உப்பு சேர்த்துட்டோம், அதனால நான் வந்து உப்பு சேர்க்கல. பாருங்க, அந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான சேமியா மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சேமியா மிக்சர் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சேமியா மட்டும் இருந்தாலே போதுங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா செஞ்சு கொடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.